தி சென்னை சில்க்ஸ் ஆடி சேல் தூத்துக்குடியில் ஜூலை 12 முதல் கோலாகல ஆரம்பம்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
இப்போ இந்த கேரளாவில் நிலச்சரிவு ஏற்படுறதுக்கு மழைப்பொழிவு மட்டும்தான் காரணமா அப்படின்னு பார்த்தோன்னா, அதை விட முக்கியமான ஒரு பிரச்சனையாக இருக்கிறது ஒரு கட்டுப்பாடற்ற வளர்ச்சி திட்டங்கள் தான் வந்து அங்கே ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலச்சரிவுக்கு காரணமாக இருக்குது. 2011 இப்போ நிலச்சரிவு ஏற்பட்டிருக்குல்ல இந்த வயநாடு ஒட்டிய தாலுக்காவில், இந்த பகுதிகளெலாம் வந்து நிலச்சரிவு ஏற்படுறதுக்கு ரொம்ப வல்னரபிளான ஏரியா. ஸோ அந்த ஏரியாவெல்லாம் வந்து நம்ம பாதுகாக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறார். ஸோ அந்த அறிக்கையை வந்து கேரளா அரசு எடுத்துக்கலை. இன்னும் தமிழ்நாட்டு பகுதியிலும் வந்து பார்த்தோம்னா நீலகிரி, குன்னூர், கொடைக்கானல், வால்பாறை போன்ற பகுதிகளிலும் வந்து நிலச்சரிவு ஏற்படுறதுக்கு உண்டான அபாயங்கள் இருக்குது. ஸோ இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு, டூரிசம் அப்படின்னாவே ஊட்டி கொடைக்கானல் அப்படின்னு தான் ஒரு பேச்சு இல்லை ஒரு மைண்ட் செட் நமக்கு வந்திருக்கு. ஊட்டி கொடைக்கானலுக்கு எந்த அளவுக்கு மக்கள் வந்து வரது கம்மியாகுதோ அந்த அளவுக்கு அந்த பகுதி சஸ்டைனபிளாக இன்னும் கொஞ்சம் சஸ்டைன் ஆகி இருக்கும். இந்தியா நிலப்பரப்பில் முதல் முறையான பருவமழை வந்து கேரள மாநிலத்துக்கு தான் வரும். கம்மியான பெய்கிற மழை, அதிகமான பெய்கிற மழை அப்படின்ட்டு வரையறுத்து வச்சுருக்காங்களே, அது எதுவுமே இல்லாமல் ரொம்ப அதிகமான மழை பொழிவை தான் கடந்த 6 ஆண்டுகளாக இந்த குறிப்பிட்ட பீரியடில் அவங்க சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ கிளைமேட் சேஞ்ச் அப்படிங்கிறது.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். நான் விக்னேஷ். வணக்கம் சார்.
வணக்கம்.
கடந்த சில நாட்களாக இந்தியாவே ஒரு பார்த்து பயந்து போன ஒரு சம்பவம் தான் கேரளா நடந்த மண் சரிவுன்னு சொல்லலாம். நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க. இந்த மண் சரிவு இது வந்து எப்படி சார் நம்ம எடுத்துக்கிறது?
நிலச்சரிவு வந்து இயற்கையாகவே நடக்கக்கூடிய ஒரு இதுதான். ஸோ எப்படி எதனால் இயற்கை அந்த நிலச்சரிவு ஏற்படும் அப்படின்னு பார்த்தோன்னா, மலைப்பகுதிகளில் அந்த மலை மண் பிடிச்சிருக்கும் இல்லையா, ஸோ அதோடைய அந்த ரெசிஸ்டன்ட் ஃபோர்ஸ் இழக்கும்போது மண் வந்து அதிக அளவில் சரியும். மண்ணோ இல்லை பாறைகளாகவோ பெரும் பெரிய கற்களாகவோ சரியும். ஸோ இது ஏன் சரியும், எதற்காக சரியும் அப்படின்னு பார்த்தோன்னா, ஜியாலஜிக்கல் ஆக்டிவிட்டீஸ் சில இருக்குது. ஸோ அதனால் சரியலாம். அப்படி இல்லைன்னா ஏதாவது நிலநடுக்கங்கள் ஏற்படும் போது சரியலாம். ஒவ்வொரு ராக்குக்கும் இன்னொரு அந்த செடிமெண்ட்ஸ் வந்து ரொம்ப லூஸாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் சரியும். கிரவுண்ட் வாட்டருடைய இன்ஃப்ளூயன்ஸும் இருக்குது. அதிகமான மழை பெய்கிறதும் ஒரு காரணமாக இருக்குது நிலச்சரிவுகள் வந்து இயற்கையாக ஏற்படுறதுக்கு. இப்போ இந்த கேரளாவில் நிலச்சரிவு ஏற்படுறதுக்கு இயற்கை மட்டும், அதாவது மழைப்பொழிவு மட்டும்தான் காரணமா அப்படின்னு பார்த்தோன்னா அது ஒரு ஃபேக்டர். அதை விட முக்கியமான ஒரு பிரச்சனையாக இருக்கிறது, அதாவது ஒரு பிரச்சனையோட முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அங்கே வந்து ஒரு கட்டுப்பாடற்ற வளர்ச்சி திட்டங்கள் தான் வந்து அங்கே ஏற்பட்டிருக்கக்கூடிய வளர்ச்சி திட்டங்கள் நிலச்சரிவுக்கு காரணமாக இருக்குது.
இந்த பகுதிகளுக்கு வந்து எல்லா வருடா வருடம் வந்து இப்படி ஒரு நிகழ்வு நடந்துக்கிட்டே இருக்குது சார். இப்போ கேரளாங்கிற ஒரு மாநிலம் வந்து எல்லா ஒரு பெரிய ஒரு இதுக்கும் வந்து இயற்கை பேரிடருக்கும் ஆளாகிற ஒரு மாநிலமாக இருக்குது. இது எப்படி சார் நம்ம வந்து கொண்டு போகிறது, எப்படி பார்க்குறது அந்த மக்கள் எல்லாரும் அந்த விஷயத்தை?
கேரளாவுக்கு தான் வந்து பார்த்தோன்னா பருவமழை வந்து முதல் முதல்ல இந்தியா நிலப்பரப்பில் முதல் முறையான பருவமழை வந்து கேரள மாநிலத்துக்கு தான் வரும். இந்த வரையறுக்க கம்மியான பெய்கிற மழை, அதிகமான பெய்கிற மழை அப்படின்ட்டு வரையறுத்து வச்சுருக்காங்களே, அது எதுவுமே இல்லாமல் ரொம்ப அதிகமான மழைப்பொழிவை தான் கடந்த 6 ஆண்டுகளாக இந்த குறிப்பிட்ட பீரியடில் அவங்க சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க.
எல்லா மாதங்கள்லையும்?
ஆமாம், எல்லா மாதங்களும் ரொம்ப அதிகமான மழைப்பொழிவை தான் சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ 2 நாளைக்கு முன்னாடி பெஞ்ச மழை இந்த நிலச்சரிவு ஏற்படுறதுக்கு அப்போ வந்து பார்த்தோன்னா 4 நாட்களில் 70 சென்டிமீட்டர் அளவுக்கான மழை பெஞ்சிருச்சு. ஜூலை 29ஆம் தேதி மட்டும் மழை பார்த்தோன்னா 28 சென்டிமீட்டரான மழைப்பொழிவு வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ அப்போ கிளைமேட் சேஞ்ச் அப்படிங்கிறது நம்ம கணிக்க முடியாத அளவான ஒரு பெரும் தாக்கத்தை தான் அது வந்து ஏற்படுத்திக்கிட்டே இருக்குது. இது வந்து சரி, நிலச்சரிவு வந்து ஏற்படுது, இதுக்கு நமக்கு முன்னாடி ஏதாவது பண்ண முடியாதா அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா 2011லயே மாதவ் காட்கில் அறிக்கை அப்படிங்கிற அவர் தலைமையில் ஒரு அறிக்கையை வந்து சமர்ப்பிக்கிறாங்க. அவருடைய அறிக்கையில் வந்து பார்த்தோம்னா ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலை முழுவதுமே வந்து ஈக்காலஜிக்கல் சென்சிட்டிவ் ஜோன் அப்படின்னு சொல்லி அவரை பிரிக்கிறார். ஸோ அவர் வந்து ரொம்ப இது மேற்கு தொடர்ச்சி மலை முழுக்கவே ரொம்பவே நம்ம பாதுகாக்கணும் அப்படின்ட்டு சொல்கிறார். 3 கேட்டகரியாக பிரிச்சும் கொடுக்குறாரு. கேட்டகரி 1, 2, 3 அப்படின்னு சொல்லிட்டு. 1ல் வந்து பார்த்தோம்னா எந்த ஒரு வளர்ச்சி எந்த கட்டுமானங்களும் மேற்கொள்ளக்கூடாது. கேட்டகரி 2ல் சில கட்டுமானங்கள் ஏற்படலாம். கேட்டகரி 3ல் ஏற்ற மற்ற கட்டுமானங்கள் ஏற்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அந்த அறிக்கையை வந்து கேரள அரசு ஏற்றுக்கல, அதை எதிர்த்து போராடினாங்க. ஒரு 2 வருஷம் கழித்து கஸ்தூரிரங்கன் தலைமையிலையும் வந்து இது அதே அறிக்கையை வந்து மறுபடியும் சமர்ப்பிக்கிறாங்க. அவரும் வந்து கிட்டத்தட்ட அதே தான் சொல்கிறாரு, சில தளர்வுகளோட சொல்கிறாரு. ஆனால் அவரும் வந்து இப்போ குறிப்பாக இப்போ நிலச்சரிவு ஏற்பட்டிருக்குல்ல இந்த வயநாடு ஒட்டிய தாலுக்காவில், ஸோ அவர் அதெல்லாம் சொல்கிறார். அந்த பகுதிகளெலாம் வந்து நிலச்சரிவு ஏற்படுறதுக்கு ரொம்ப வல்னரபிளான ஏரியா, ஸோ அந்த ஏரியாவெல்லாம் வந்து நம்ம பாதுகாக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறார். ஸோ அதையும் வந்து கேரளா அரசு எடுத்துக்கலை. கேரளா அரசே ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணி ஒரு அறிக்கையை வெளியிட்டாங்க, அதையும் அவங்க வந்து பெருசாக எடுத்துக்கலை. ஸோ அதனுடைய ஒரு அலட்சியத்துடைய வெளிப்பாடு தான் இப்போ வந்து 150க்கும் மேற்பட்ட மக்கள் வந்து இறந்ததுக்கு காரணமாக இருக்காங்க. ஒருவேளை அறிக்கையை ஃபாலோ பண்ணி தான் நிலச்சரிவை தடுத்துருக்கலாமா அப்படின்னா தடுத்து இருந்திருக்கலாம். ஓரளவுக்கு இல்லை நிலச்சரிவு ஏற்படுறதை தடுக்காமல் கூட இருந்திருக்கலாம். ஆனால் 150 மக்கள் இறப்பை வந்து நம்ம கண்டிப்பாக தடுத்து இருந்திருக்கலாம்.
இப்போ ஒரு மலை முகடுகள், அதாவது மலையோட ஒட்டி இருக்கிற வாழ்றதுலேருந்து இந்த குடியிருப்புகள்லாம் அமைக்கிறாங்க எல்லாருமே, இந்த மலைவாழ் மக்களாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும். இப்போ அந்த குடியிருப்புகள் அமைக்க போகிறாங்கன்னா ப்ராப்பராக கவர்மெண்ட்டை வந்து ஒரு அப்ரூவல் வாங்கணும். எதாக இருந்தாலும் சாதாரண குடிமக்கள் வாங்குற மாதிரி இருந்தோம்னா ஒரு நார்மல் பீப்புள்ஸ் வந்து வாழ்றதுக்கு ஏதுவான இடமா அந்த அரசு வந்து தகுதி கொடுத்துருக்கணும்ல சார். ஏன் சார் அதை மட்டும் அரசு வந்து அதை கண்காணிக்காமல் விட்டுருக்காங்க அந்த விஷயத்த?
மலை முகடுகளில் வந்து பூர்வக்குடி மக்கள் வந்து பெரிய பெரிய ரெசார்ட்ஸ்லாம் கட்ட போகிறதில்ல, பெரிய பெரிய பில்டிங்ஸ்லாம் கட்ட போகிறதில்ல, பெரிய மரங்கள் எல்லாமே அழிச்சிட்டு அங்கே பெரிய கட்டிடங்களை வந்து கட்ட போகிறதில்ல. இங்கே ஒரு நார்மல் இல்லை மற்ற பகுதியில் வாழக்கூடிய மக்களை கம்பேர் பண்ணும்போது அந்த நிலப்பகுதியில் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து அவங்களுடைய நில பயன்பாடு, அந்த நிலத்தை பற்றின அந்த கன்சர்ன் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். ஸோ அவங்களுக்கு தெரியும். ஏன்னா அந்த நிலத்துடையே காலங்காலமாக வாழ்ந்தவங்களுக்கு தெரியும் ஒரு பெரிய மரத்தை வந்து அழிக்கிறதுனால என்ன. இப்போ நிலச்சரிவு ஏற்படுறதுக்கு மரங்கள் இல்லாததும் ஒரு காரணமாக இருக்குது. மரங்கள் வந்து அந்த சரீரம் மண்ணை வந்து பிடிச்சி வச்சுக்கும். ஸோ ஸ்லோப்பில் இருக்கக்கூடிய அது வந்து ஒரு பெரிய ஃபேக்டராக இருக்கும் நிலச்சரிவு ஏற்படாமல் இருக்கிறது. ஸோ இங்கே இருக்கக்கூடிய நிலங்கள் மரங்களை எல்லாம் அழிச்சிட்டு அங்கே பெரும் ரெசார்ட்ஸ் கட்டுறது அது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக வந்து மாறி இருக்குது. 2018க்கு அப்புறம், சாரி 2015க்கு அப்புறம் climate trends in Wayanad voices from community அப்படிங்கிற மாதிரி ஒரு ரிசர்ச் பேப்பர் வந்திருக்கு. ஸோ அந்த ரிசர்ச் பேப்பரில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ரொம்ப மிதமாக பெய்யக்கூடிய மழை அளவுடைய நாட்கள் கம்மியாக இருக்குது, அதிகமான மழை பெய்யக்கூடிய நாட்கள் வந்து அதிகமாக இருக்குது வயநாடு பகுதிகளில். இந்தியா முழுக்கவே அதுதான் வந்து இப்போ ஃபேக்டராக இருக்குது. ஸோ அதிக அதிக பெருமழை பெய்யக்கூடிய நாட்களோட எண்ணிக்கை வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அப்போ உங்களை நான் இன்னும் வயநாடு போன்ற ரொம்ப வல்னரபுளான இருக்கக்கூடிய ஏரியாவுக்கு சில சஜஷன் சொல்லும் போது அது அரசு வந்து எடுத்துக்காமல் இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் கேட்ட மாதிரி மக்கள் வந்து அங்கே இருந்த இதுக்கு முன்னாடியே இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து அவங்க வந்து எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுத்தாமல் தான் இருந்தாங்க. எப்போ அங்கே வந்து பெரிய பெரிய கட்டுமானங்கள், ரெசார்ட்ஸு அப்படின்ட்டு பெருசாக அங்கே வர ஆரம்பிக்குதோ அதுதான் பெரிய பிரச்சனையாக வந்து இப்போ மாறி இருக்கு.
வயநாடு தமிழ்நாடு இந்த வயநாடு ஒட்டி அந்த மலை பிரதேசங்கள்லாம் அதிகமாக இந்த குவாரிகள் அமைச்சிருக்காங்க. இந்த குவாரிகள் மூலமாக வந்து நிலச்சரிவு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்களா சார்?
ஆமாம், கண்டிப்பாக.
இது எந்த அளவுக்கு சார் உண்மைத்தன்மை உள்ளது?
இப்போ ஒரு மலைகளை நீங்கள் பெயர்த்து எடுக்கிறீங்க அப்படின்னா மேலே இருக்கக்கூடிய சாயில் நீங்கள் எடுப்பீங்க. ஸோ ஒரு ஒரு பக்கத்தை நீங்கள் முழுசாக எடுக்கும்போது குவாரிகள் அந்த எதுவாக குவாரியோ இல்லை ரெசார்ட்ஸோ எதுவாக இருந்தாலும் சரி, அந்த லேண்ட் யூஸே நீங்கள் மாற்றும் போது லேண்ட்ஸ்லைட்ஸோ மற்ற பேரிடர்களும் கண்டிப்பாக வந்து ஏற்படும். ஸோ இப்போ வெள்ளமே வந்து பார்த்தோம்னா அவங்க ப்ரெடிக்ட் பண்ண ஏரியா ஒன்று, ஆனால் வெள்ளம் ஏற்பட்ட பகுதி வேறு. ஸோ அதுவே வந்து மக்களை வந்து அங்கேருந்து அப்புறப்படுத்துறதுல ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக அமைஞ்சது. ஸோ அது லேண்ட் யூஸே நீங்கள் முழுசாக மாற்றும் போது அது பெரிய பிரச்சனையாக தான் மாறும்.
அந்த மலை வந்து நம்ம மலை பிரதேசங்களும் சரி, இந்த வயநாடு ஒட்டிய பகுதியிலும் சரி, தொடர்ந்து எச்சரிக்கை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் வந்து இங்கேருந்து வெளியேறுங்க, இருக்கிற மக்கள் வெளியேறிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பகுதி வந்து இன்னும் மழை சரிவை வந்து ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த எச்சரிக்கை நீண்டுக்கிட்டே போகுது சார். இது வந்து எதிர்காலத்தில் எப்படி சார் வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருந்த அந்த மண் சரிவு எப்பேற்பட்ட ஒரு ஆபத்து கொண்டு போய் நிப்பாட்டும் சார்?
இப்போ ஆல்ரெடி வந்து அன்னைக்கு ஜூலை 29, 30லேயே வந்து ஒரு 4 மணி நேரம் 6 மணி நேரம் கேப்பில் 3 தடவை நிலச்சரிவு வந்து ஏற்பட்டது. இன்னும் பல பகுதிகளில் அது பக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளில் நிலச்சரிவு ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது, இன்னும் நிலச்சரிவுகள் ஏற்படும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இன்னும் தமிழ்நாட்டு பகுதியிலும் வந்து பார்த்தோம்னா நீலகிரி, குன்னூர், கொடைக்கானல், வால்பாறை போன்ற பகுதிகளிலும் வந்து நிலச்சரிவு ஏற்படுறதுக்கு உண்டான அபாயங்கள் இருக்குது. முன்னாடி நான் சொன்ன மாதிரியே அந்த மாதவ் காட்கி அறிக்கையிலும் கஸ்தூரி ரங்கன் அறிக்கையிலும் வந்து இடம் வந்து ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. 2018 ஃப்ளட்டு வந்து கேரளா ஃப்ளட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு most vulnerable places for landslides வந்து ஐடென்டிஃபை பண்ணி வச்சுருக்காங்க. அந்த பகுதிகளில் இனிமேல் வந்து எந்த ஒரு மேற்கொண்டு டெவலப்மெண்ட் ஆக்டிவிட்டீஸ் எதுவுமே வராமலும் இனிமேல் அந்த பகுதிகளை வந்து எப்படி லேண்ட்ஸ்லைட்ஸ்லேருந்து மிட்டிகேட் பண்ணுறதுக்கு உண்டான ஆக்டிவிட்டீஸ் என்ன அப்படிங்கிறத கவர்மெண்ட் வந்து கண்டிப்பாக பண்ணியாகும்.
இப்போ தமிழ்நாடு அரசும் ஏதாச்சும் இதுக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுமா சார்? நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளேயே அந்த மலைப்பகுதிகள் இருக்குது, இவங்கெல்லாம் என்னென்ன பண்ண வேண்டியது இருக்கும் டோட்டலாக? சரி, இப்போ வந்து ஒன்றிய அரசும் சரி மாநில அரசும் சரி, இனிமேல் இந்த மண் சரிவுகளிலிருந்து மக்களை பாதுகாக்க என்னென்ன வழிமுறைகளை வந்து அரசு திட்டங்களை கொண்டு வரணும்னு எதிர்பார்க்க?
மாதவ் காட்கி அறிக்கையிலே வந்து தமிழ்நாட்டிலையும் வந்து நீலகிரி மாவட்டத்தில் சில பகுதிகள் வந்து நிலச்சரிவுக்கு வல்னரபுளாக இருக்கக்கூடிய இடத்த வந்து ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த பகுதிகளுக்கு இப்போவே வந்து இப்போ நம்ம கேரளாவில் ஏற்படக்கூடிய அந்த லேண்ட்ஸ்லைடை ஒரு பாடமாக எடுத்துக்கிட்டு இப்போ என்ன அந்த மாதவ் காட்கி சொல்லி அறிக்கையில் தமிழ்நாட்டில் எந்த பகுதிகளெலாம் வந்து வல்னரபுளாக இருக்குன்ட்டு ஐடென்டிஃபை பண்ணி அங்கே இப்போ நம்ம முன்னாடியே முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் வந்து எடுக்க வரணும். அது இல்லாமல் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ரெசார்ட்ஸு, மற்ற பெரிய பெரிய கட்டிடங்கள், குவாரிஸு எல்லாத்தையும் வந்து உடனடியாக மூடப்படணும். ஏன்னா அது பெரிய பிரச்சனையாக வருங்காலத்தில் கண்டிப்பாக வந்து ஏற்படும். அது இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய ஹைட்ரோ பவர் எந்த ஒரு ஆக்டிவிட்டீஸும் இனிமேல் எதுவுமே கொண்டு வரக்கூடாது. அதுக்கப்புறம் ஊட்டியில் மலர் கண்காட்சி நடத்துகிறாங்க இல்லையா, ஸோ அதை கூட நம்ம வேறு இடத்துக்கு வந்து நடத்த பிளான் பண்ணலாம். ஏன்னா ஊட்டி பகுதி கவர்றதுக்காக தான் வந்து ஒரு 30, 35 வருஷத்துக்கு முன்னாடி அங்கே மலர் கண்காட்சி கொண்டு வந்தாங்க. ஸோ இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு, டூரிசம் அப்படின்னாவே ஊட்டி கொடைக்கானல் அப்படின்னு தான் ஒரு பேச்சு இல்லை ஒரு மைண்ட் செட் நமக்கு வந்திருக்கு. ஸோ அது வேறு இடத்துக்கு ஊட்டி கொடைக்கானலுக்கு எந்த அளவுக்கு மக்கள் வந்து வரது கம்மியாகுதோ அந்த அளவுக்கு அந்த பகுதி சஸ்டைனபிளாக இன்னும் கொஞ்சம் சஸ்டெயின் ஆகி இருக்கும்.
இப்போ கேரளா கவர்மெண்ட் கூட சமீபத்தமாக வந்து என்ன பண்ணுச்சுன்னா, அந்த மலை, அதாவது மலை மேலே ஏறும்போது இந்த சாலை ஓரங்களில் வந்து துளையிட்டு இந்த மேலே கல்லெல்லாம் அமைச்சு உள்ள கம்பியெல்லாம் வச்சு மலை சரி வந்து தடுக்கிறதுக்காக, நிலச்சரிவை தடுப்பதற்காகலாம் நிறைய இதெல்லாம் பண்ணாங்க. இது எந்த அளவுக்கு சாத்தியமாக அமைஞ்சிருக்கு அந்த இடத்துல?
இது வந்து ரொம்ப சிறிய அளவான ஒரு சின்ன மெஷர் தான். உங்களுக்கு அந்த பெரிய கல் வந்து ரோட்டில் வந்து விழக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சைடில் வந்து வேலி மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர் அமைச்சு இது பண்ணுவாங்க. அது வந்து சும்மா சாதாரண மழை இல்லை, ஏன்னா உங்களுக்கு அதை வெட்டி தான் ரோடே போட்டிருப்பாங்க. ஸோ ஒரு பார்ட் எடுத்துட்டால் உள்ளே இருக்கக்கூடிய பார்ட் எப்போ வேணாலும் அது வந்து சரியலாம். ஸோ வெதரிங் ஆர் எரோஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது சின்ன மழை பெஞ்சால் கூட ஏதோ ஒரு கல், சின்ன ஒரு கல் நகர்ந்தால் கூட பெரும் பாறைகளே வந்து கூட சரிஞ்சு விழலாம். அது தடுக்கிறதுக்காக உங்களுக்கு சின்னதாக ஒரு டெம்பரவரியாக ஒரு சின்ன ஒரு மெத்தடை கூட நம்ம அதை சொல்லலாம்.
இப்போ கொடைக்கானல், ஊட்டி போகிற பகுதியை நீங்கள் பார்த்துருக்கலாம். அந்த சரிவுகளில் வந்து நிறைய மரங்கள் இருக்கிறத நம்மளே பார்த்துருப்போம். அது வந்து ஒரு எப்படின்னா ஒரு ராட்சச மரங்கள் போல இருக்கும், வேர்கள்லாம் நீண்டு இருக்கும். அதில் இப்போ இந்த ஊட்டி நம்ம வந்து இப்போ அந்த குணா குகை சைடு பக்கம்லாம் பார்த்தா அந்த வேர்கள் மேலே கூட அப்படி வந்து இருக்கும். இது வந்து இந்த மண்ணை தாங்கி பிடிக்கிறதுக்குள்ள சக்திகள். இப்போ இந்த மண் தாக்கத்துக்கு அதிகமாக அந்த பிடிச்ச அந்த புடிமண் வச்சிருக்கும் போது எந்தெந்த மரங்கள் சார் அந்த அளவுக்கு சக்திமான உள்ளதாக இருக்கும்?
மரங்கள் வந்து ஒவ்வொரு பகுதிக்கும் ஏற்ற நாட்டு மரங்கள் இருக்கும். அந்த பகுதிக்கு ஏற்ற நேட்டிவ் ஸ்பீசிஸ் இருக்கும். இப்போ வந்து நம்மளுடைய ஆதிக்கத்தினால் என்ன நடக்குது அப்படின்னா அயல் தாவரங்களுடைய எண்ணிக்கை வந்து அதிகமாகிடுச்சு. அது பிரிட்டிஷ் பீரியட்லேருந்தே வந்து அதிகமாகிடுச்சு. ஸோ அயல் தாவரங்கள் வந்து என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா அது வந்து நேட்டிவ் ஸ்பீசிஸ் மாதிரி அந்த மண்ணை வந்து இருக்க ஒன்று பிடிக்காது. ரெண்டாவது இந்த ஏலியன் ஸ்பீசிஸ் எல்லாமே அதிக அளவில் படரக்கூடிய ஸ்பீசிஸாக இருக்கும். உதாரணத்துக்கு நம்ம இந்த சீமா கருவேலங்களை சொல்லலாம். ஸோ இந்த கருவேலம் வந்து எப்படி அதிக அளவில் ஒரு அதிக அளவில் படருதோ அதே மாதிரி நிறைய ஸ்பீசிஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரியான பிரச்சனைகளும் வந்து நமக்கு இங்கே இருக்குது. ஸோ நேட்டிவ் ஸ்பீசிஸு, நேட்டிவ் இங்கே இருக்கக்கூடிய மண் சார்ந்த மரங்களை நம்ம நடுறது மூலயமா, அதில் அதை வளர்க்குறது மூலயமா எரோஷன்ஸ் வந்து அந்த பகுதியில் ஓரளவுக்கு அது கட்டுப்படும்.
எங்களோட நிறைய கருத்துக்களை பரிமாறிக்கொண்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
The Chennai Silks Aadi sale தூத்துக்குடியில் ஜூலை 12 முதல் கோலாகல ஆரம்பம்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.